சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் மின்சார பஸ் பெண்கள் இலவசமாக பயணிக்கலாமா செய்தியை முழுமையாக அப்பதான் அப்டேட்டட் நியூஸ் சென்னை மாநகரின் பல்வேறு வழித்தடங்களில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மின்சார பேருந்துகள் சேவை தொடங்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக சென்னையில் தான் அரசு மின்சார பேருந்துகள் இயக்கப்படுகின்றன அதன்படி பேருந்தின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால் இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் நேரில் தொடங்கி வைத்துள்ளார் சென்னை நகரின் காற்று மாசு பிரச்சினையை குறைத்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்கில் இந்த மின்சார பேருந்து சேவையானது தொடங்கப்பட்டுள்ளது முதல் கட்டமாக மாநகர் போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நூற்றி இருபது பேருந்துகள் தற்போது இயக்கப்படுகின்றன இந்த பேருந்தின் ஒவ்வொரு இருக்கையிலும் சீட் பெல்ட் செல்போன் சார்ஜிங் வசதி என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் உள்ளன பயணிகள் பாதுகாப்புக்காக ஒவ்வொரு பேருந்திலும் ஏழு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன மேலும் மாற்றுத்திறனாளிகள் வசதிக்காக ஆறு இருக்கைகள் இடம்பெற்றுள்ளன அவர்கள் சிரமமின்றி பஸ்ஸில் ஏறும் வகையில் மடக்கும் வசதி கொண்ட சாய்வு தள படிக்கட்டும் இடம்பெற்றுள்ளது இந்நிலையில் இதில் இலவச பயணம் உண்டா சென்னை மாநகரில் தற்போது இயங்கும் தாழ்த்தள சொகுசு பேருந்துகளில் வசூலிக்கப்படும் டிக்கெட் கட்டணமே இந்த மின்சார பேருந்துக்கும் நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது அதேவேளை மகளிர் விடியல் பயண திட்டமானது இந்த மின்சார பேருந்து சேவையில் கிடையாது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை என்ற திட்டத்தை கடந்த நான்கு ஆண்டுகளாக நடைமுறை படுத்தி வருகிறது இந்த திட்டத்தின் கீழ் நாள்தோறும் சராசரியாக பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பயணிப்பதாக அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன அரசு போக்குவரத்து கழகத்தின் சாதாரண வகை பேருந்துகளில் இந்த விடியல் இலவச பயண திட்டம் அமலில் உள்ளது அதேவேளை தாழ்த்தள ஏசி உள்ளிட்ட சிறப்பு வகை பேருந்துகளுக்கு இந்த திட்டம் பொருந்தாது அந்த வகையில் தற்போது சென்னையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள மின்சார பேருந்துகளிலும் பெண்களுக்கான இலவச பயண திட்டம் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது Curiprenta que